தென்காசிக்கு அருகில் ஒரு சின்ன கிராமத்தில் நடந்த உண்மை நிகழ்வுதான் இந்த கதை. இது யார் மனதையும் காயப்படுத்தவோ இல்லை கஷ்டப்படுத்தவோ இல்லை. வாருங்கள், கதையில் பயணம் செய்வோம். கருப்பசாமி காவலில் அந்த கிராமம் மிகுந்த பாதுகாப்பில் இருந்தது. இரவான அந்த ஊரை சுற்றி வலம் வந்த மக்கள் அனைவரையும் அமைதியான ஒரு அழகான வாழ்க்கையை வாழ வைத்தார். இருந்தாலும் ஒரு நாள் வழக்கத்திற்கு மாறாக ஊருக்குள் கெட்ட சக்திகள் நடமாட்டம் கொஞ்சம் அதிகமாக இருந்துள்ளது. கெட்ட மாந்திரீகர்களின் நடமாட்டமும் அதிகமாக இருந்தது. பெண் தெய்வங்களையும் மாந்திரீக கட்டு போட்டு வைத்தன. தெய்வங்களை கட்டு போட்டவுடன் ஊருக்குள் பஞ்சம் தலைவிரித்து ஆடியது. பயிர்கள் எல்லாம் மழை இல்லாமல் வாடியது. குளங்கள் ஆறுகளில் குடிக்க கூட தண்ணீர் இல்லாமல் காய்ந்து கிடந்தது. இதை பயன்படுத்தி ஆறு குளங்களில் நிறைய மணல்களும் திருடு போனது. இவ்வளவு கொடுமையிலும் ஒரு ஏழை குடும்பம் அந்த ஊருக்கு பிழைப்பு தேடி வந்தது. அந்த குடும்பமும் கூலி வேலை செய்து ஒரு கூரை வீட்டில் வசித்து வந்தன. ஆனால் அதில் ஒரு குழந்தை மட்டும் அங்கு நடக்கும் அவலங்களை நினைத்து மனம் வருந்துகிறான். ஊருக்குள் லாரிகள் வேகமாக செல்லும் அவலங்களை நினைத்து மனம் வருந்துகிறான். அப்பதான் அந்த ஆற்று கரையில் உள்ள கருப்பசாமி கோவிலுக்கு சென்று மனம் வருந்தி தரிசனம் செய்கிறான். நாள் மெல்ல கடந்து ஒரு இளைஞனாகவும் வளர்கிறான். இருந்தாலும் எப்பவும் போல கருப்பசாமியை வணங்குவதை மட்டும் அந்த இளைஞன் நிறுத்தவில்லை. அந்த இளைஞன் தினமும் கருப்பசாமி கோவிலுக்கு சென்று கருப்பசாமி வணங்குவதை அந்த கெட்ட மாந்திரீகவாதிகளுக்கு தெரிய வருகிறது. அந்த கெட்ட மாந்திரீகவாதிகள் கருப்பசாமியையும் கெட்ட முடிவு செய்தன. இருந்தாலும் அந்த இளைஞனுக்கு கருப்பசாமி அந்த மாந்திரீகவாதிகளை விட நிறைய வித்தைகள் சொல்லி தந்துள்ளார்கள். இதனால் கருப்பசாமியை அந்த கெட்ட மாந்திரீகவாதிகளால் கெட்ட முடியவில்லை. அந்த இளைஞன் கருப்பசாமியை வணங்குவதும் அடர்ந்த வனப்பகுதியில் தியானம் செய்வதுமாக இருந்துள்ளான். ஒரு நாள் அப்படிதான் அந்த இளைஞன் தியானம் செய்யும் போது ஒரு வனமோகினி வந்து அந்த இளைஞனின் தியானத்தை கலைக்க முடிவு செய்தது. இருந்தாலும் அந்த இளைஞனின் தியானத்தை அந்த மோகினியால் கலைக்க முடியவில்லை. பிறகு அந்த மோகினி ஒரு அழகான பெண் உருவம் எடுத்து அந்த இளைஞன் கூட பேச ஆரம்பித்தது.
பிறகு கெட்ட மாந்திரீகவாதிகள் கருப்பசாமியை கட்ட முடியாத ஆத்திரத்தில் அந்த இளைஞனை கட்ட முடிவு செய்தன. நிறைய கெட்ட ஆத்மாக்களை வர வைத்து அந்த இளைஞனுக்கு எங்கேயும் செல்ல விடாமல் கட்டு போட்டு ஒரு இறந்து போனா கெட்ட மோகினியை அந்த இளைஞனை எங்கேயும் செல்ல விடாமல் தடுக்க வைத்திருந்தன. இதை அறிந்த கருப்பசாமி குதிரையில் ஆக்ரோஷமாக வேகமாக வந்தார். இதை அறிந்த பெண் தெய்வங்களும் ஆக்ரோஷமாக வேகமாக வந்தார்கள். இதை அறிந்த அந்த வனமோகினியும் ஆக்ரோஷமாக வேகமாக வந்தாள். பிறகு அந்த இளைஞனை விட்டு அந்த கெட்ட மோகினி ஓடியது. பிறகு அந்த இளைஞன் மேலிருந்த மாந்திரீக கட்டு உடைந்தது. பிறகு வானம் இருண்டது. இடி மின்னலோடு பெரும் மழை கொட்டி தீர்த்தது. ஆற்றில் வெள்ளம் கரை புரண்டு ஓடியது. குளங்களில் தண்ணீர் வரத் தொடங்கியது. மக்களும் விவசாயம் செய்ய ஆரம்பித்தனர். வானத்தை நோக்கி விவசாயிகள் கையெடுத்து வணங்கினார்கள். பயிர்கள் பசுமையாக வளர்ந்து அறுவடை செய்து கோவில்களில் பொங்கல் வைத்து வழிபட்டன. பெண் தெய்வம் மேலிருந்த மாந்திரீக கட்டு உடைந்து பெண் தெய்வங்கள் மகிழ்ச்சியாக இருந்தன. கருப்பசாமியும் மகிழ்ச்சியில் இருந்தார். வனமோகினியும் மகிழ்ச்சியில் இருந்தாள். அந்த ஊரில் உள்ள கெட்ட மாந்திரீகவாதிகளை ஊர் மக்கள்களும் அந்த ஊரை விட்டு விரட்டி அடித்தன. அந்த இளைஞனும் ஒரு அமைதியான வாழ்க்கையே வாழ்ந்து வந்தான். இது போன்று மற்றொரு உண்மை சம்பவத்தில் சந்திப்போம். நன்றி.